ஏழு அவருக்கு அதான் கொடுத்தாங்க.
MELA UPPURANI உள்ள வாங்க சீக்கிரம்.
MELA UPPURANI வரீங்களா இல்லையா? உங்களுக்கு எல்லாம் ரெண்டு மேட்ச் முடிஞ்சு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. லேட் ஆகாதீங்க.
கால்லாம் வலி.
எதிரணிக்கு வெகுமதி தரப்படும். நீங்க லேட்டா லேட்டாக.
ஏ அம்மா
இத்துடன் முதல் சுற்று முடிவடைகிறது. இரண்டாவது சுற்று முதல் ஆட்டமாக ULAGANKULAM B P K D Vattangadu இரண்டு அணிகள் தங்கள் அணியினை தயாரித்து தயார் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. இரண்டாவது போட்டியாக Govindaperi Angel Sports Club.
பூனை இது பூனை தெரியுமா? அவன்கிட்ட போய் டீ அவன் இருந்து இப்போ மூணு டீ வேணும் வாங்கிக்கிறோம் போ. தேடு அவனை தேடி மூணு டீ அங்கே எங்களை வர முடியாது. எங்களை போறான் அவன் அங்கே இருக்கான் வந்து இங்கே வரான் பாரு. ஆரம்பிச்சு என்ன இருக்காங்களா? அவன் எங்க போயிடான்? ஒரு சேர்த்து காலை விடுவான். இல்லை ஏழு ஏழு அடிச்சு விடாத நல்லா இருப்பான். காலை நாங்கள் விழுந்தாலும் பரவாயில்ல, உடனே சுவாலி முடிச்சுட்டான் அவன். வச்சுக்க வேண்டியது அவங்க காலையில இறங்குறவங்க இருப்பாங்க.
வேற வேற வழி. அண்ணா தானே இருக்கான். அண்ணா அண்ணா தானே இருக்கான். நான் கீழே அண்ணன் தம்பி ரெண்டு அழகா டீம் இருக்காங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக உலகன்குளம் பி அணியினரும் பி கே டி பட்டங்காடு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அது டீம் கூப்பிட்டாங்க.
உலகன்குளம் பி அணியினரும் பி கே டி பட்டங்காடு அணியினரும்.
ஃபைனல் எடுத்தாங்க. இல்லை, கிளியர் அடிக்கூடாது.
லைட்டு கிளியர் அடிக்கல அப்படி போட்டா
ம் ம்
லைட்டாக தான் இருக்கும்.
சரி, லைட்டாக லைட்டாக இருக்கும்.
Avaraikulam ஐந்து, ஜேஎஃப்டி மேலப்பூரணி இரண்டு. இதற்கு அடுத்த ஆட்டமாக உலகங்குளம் பியும் பிகேடி பட்டங்காடு அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
காய் எடுத்துக்கலாமாக்கா?
ஆவரைக்குளம் ஐந்து, மேலப்பூரணி இரண்டு.
ஆள் இல்லை, சேலையா இல்லை. லைவ் ஓட்டு ஓட்டி. ஆஹ் நான் சும்மா நல்லா
சம்பளம் ஐநூறுரூவா வாங்கணும்னு இருக்கான். டூருக்கும் ஹோல்சேல் வேலை பார்க்க. எனக்கு நூறுரூவா வந்துடணும்.
என் புண்டை கடி ஓப்பன் ஆகாது. என் புண்டையவே கடி.
தண்ணி இங்கே இருக்குமாண்ணா?
இந்த பேங்கில் பின்னாடி இருக்கும்.
எங்க இருக்கு?
அடுத்த team Ulagankulam B, P K D Pattangadu.
மணி எத்தனை ஆச்சு? நாலு முப்பத்தி நாலு.
Ulagankulam Kamarajar நற்பணி மன்றம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மின்னொளி கபடி போட்டி. முதல் பரிசு ஐ முருகப்பெருமான் பூதத்தான் குடியிருப்பு. இரண்டாம் பரிசு
ஆமாங்க.
முதல் பரிசு இருபதாயிரம் ஐ முருகப்பெருமான் பூதத்தான் குடியிருப்பு. இரண்டாம் பரிசு பதினையாயிரம் வழங்குபவர் ஏ துரைசாமி நாடார், பிரபல தொழிலதிபர், மேலச்செவல் சொக்கலிங்கபுரம். மூன்றாம் பரிசு பத்தாயிரம் வழங்குபவர் சின்னதுரை தொழிலதிபர், மேல உப்பூரணி. நான்காம் பரிசு எட்டாயிரம் வழங்குபவர் செல்லத்துரை தொழிலதிபர், புலவன் குடியிருப்பு. ஐந்தாம் பரிசு வழங்குபவர் விஜயகுமார், உலகன்குளம், இந்திய ரயில்வே. ஆறாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் பென்னி ஜெபாஸ்டோர், இடையம்குளம்.
ஏழாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் பால்ராஜ், தொழிலதிபர், புலவன்குடியிருப்பு. எட்டாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் we Prabhakar, Ulagankulam, Annai readymade, Kanyakumari. வெற்றி கோப்பை வழங்குபவர்கள்: முதல் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் M M Durai, Ulagankulam real estate. இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர்
ஆவரைக்குளம் பத்து, மேல உப்பூரணி ஜேஎம்பி இரண்டு.
இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் M Beni, senior manager, Rehoboth Honda. மூன்றாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் ஞானராஜ், பில்டிங் கான்ட்ராக்டர். நான்காம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் ராமன், ஸ்ரீ கோவிந்த பேரி, பில்டிங் கான்ட்ராக்டர். ஐந்தாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் வெற்றித்துறை, கீழ உப்பூரணி. ஆறாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Joel, B S N L fibre net, Ulagankulam. ஏழாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Daveedu Raja, building contractor, Ulagankulam. எட்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Francis John, sales consultant, Meenakshi Honda. T V K தலைவர். சிறப்பு பரிசு வழங்குபவர் பிரவீன்ராஜ், ஓடக்கரை. மெடல் அண்ட் சிறந்த ஆட்டக்காரர் பரிசு வெற்றிவேல் நாடார் அன்சன் வழங்குபவர் ஆபிராம் எபனேசர், மேல உப்பூரணி. அன்பளிப்பு செயற்கை ஆடுகளம் எம் மெக்ஸ்வின் சாம்ராஜ், உடற்கல்வி ஆசிரியர். ஒளி ஒலி அமைப்பு எம் தன்சிங், உலகன்குளம், பில்டிங் கான்ட்ராக்டர். நடுவர் ஜி ரஞ்சித் விஸ்வாசம், உலகன்குளம், பில்டிங் கான்ட்ராக்டர். பந்தல் ஒய் ஞானசேகர், இடையடிகுளம். டிஷர்ட் அண்ட் மேடை T Jenny, T S construction, Ulagankulam. பொன்னாடை எஸ் ரத்தீஷ், வீரவநல்லூர். வெடி
ஆவரைக்குளம் பனிரெண்டு, ஜேஎம்பி மேல உப்பூரணி ஐந்து. ஆவரைக்குளம் பனிரெண்டு, ஜேஎம்பி மேல உப்பூரணி ஐந்து. இதனைத் தொடர்ந்து உலகங்குளம் அணியினரும் பிகேடி பட்டங்காடு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
இதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டா?
இது முடிஞ்சா இதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல லாஸ்ட் ரவுண்ட் லாஸ்ட் செகண்ட் ரவுண்ட்.
வெடி ஜான் தெய்வநாயக பேரி குடிதண்ணீர் சிக்கந்தர் இடையன்குளம்.
மொத்தமே கரெக்டாக முப்பத்தி ரெண்டு மொத்தமே முப்பத்தி ரெண்டு டீம்.
கேமரா திரவிய மோகன் ஊராட்சி மன்ற தலைவர் உலகன்குளம்.
அதில் உள்ளூர் ஏபி போட்டிருக்கு, ஏகேல ஏபி போட்டிருக்கு.
மேளம் ஆல்பர்ட் ஓடக்கரை.
மேட்ச் அவ்வளோ இல்லை இல்லை, நாலு இடத்துல நடக்கலாம் டீம்.
சிறப்பு நன்கொடை கோயில்பிள்ளை பாண்டியன் பஞ்சாயத்து தலைவர் இடையன்குளம். இளைய பெருமாள் பஞ்சாயத்து தலைவர் திருவித்தாம்புள்ளி. தங்கம் கேபிள் ஆபரேட்டர் பூதத்தான் குடியிருப்பு. Chelladurai Sadayapuram. Joseph Devanayagaperi Joseph Joseph Devanayagaperi building contractor. Jayapal Idaiyankulam tea stall. Jebagideon Nisiya contract Keezha Uppurani. Samuel Bhagyaraj Carmel garden matriculation மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஓடக்கரை. பாஸ்கர் உலகன்குளம். ராமதாஸ் ராமதாஸ் உலகன்குளம். செல்வகுமார் உலகன்குளம். பிரிங்கில் இடையன்குளம். முத்துக்குமார் பிள்ளைகுளம். நவீன் தூத்துக்குடி. கனகமணி வடக்கு இடையன்குளம். ஜானகி பஞ்சாயத்து தலைவர் வெங்கட்ரங்கபுரம். ராமதாஸ் தமிழ்நாடு போக்குவரத்து துறை கழகம் தலைவர் உலகன்குளம்.
Third
விதிமுறைகள்: நுழைவு கட்டணம் அறுநூறு மட்டும். உள்ளூர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே விளையாட அனுமதி. நடுவரின் தீர்ப்பு மற்றும் கமிட்டி எடுக்கும் முடிவே இறுதியானது, உறுதியானது. மது அருந்தி விளையாட அனுமதி இல்லை. போட்டியை மாற்றியமைக்க விழா கமிட்டியர்களுக்கு அனுமதி உண்டு. முதலில் வரும் முப்பத்தி ரெண்டு அணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். சாதி மத பனியன்கள் அணிந்து விளையாட அனுமதி கிடையாது. தொடர்புக்கு தங்கதுரை ஜோயல் ஜோன்.
Avaraikulam பதினைந்து, ஜேஎம்பி MELA UPPURANI ஆறு.
இவன் இவன் விளையாட்ட விளையா கமிட்டியாளர்கள் காமராஜர் நற்பணி மன்றம் உலகன்குளம்.
இரண்டாவது round Ulagankulam B versus P K D Pattangadu. இப்ப நடுவர் தீர்ப்பை இறுதிப்பா. நீங்க சும்மா சும்மா பேசுறாங்க. இப்ப நடுவர் தீர்ப்பு இறுதியானது. இப்ப அம்பையர் என்ன சொல்லியிருக்காங்க கேளுங்க. என்ன வெளியே இருக்கிற உள்ள வரக்கூடாது. என்ன வெளியே இருக்கிற உள்ள வராதுங்க.
ஆள் உள்ளதான் நடந்துச்சு இல்ல.
இப்ப நடுவர் தீர்ப்பு இறுதியானது சொல்லியாச்சு. நீங்க திருப்பி திருப்பி மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, அண்டர்ஸ்டாண்ட். வீடியோ நான் சொல்லாம கேமரா இல்ல பண்ணாம. மனுஷன் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு, என்ன நடந்தது?
லைவ் வரணும்.
ரெண்டாவது சொல்லிட்டா சொல்ல தப்பு இல்ல.
உள்ள இருந்தா வெளியே போகுது கை.
அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அஞ்சு நிமிஷம் ஆயிட்டல சண்டையே.
இப்ப உள்ள விளையாடுற ஆட்கள் மட்டும் உள்ள நில்லுங்க. நீங்க வெளியே இருந்து வர ஆட்கள் உள்ள வராங்க.
லைவ் பார்த்தா தெரியுமா? லைவ் ஆஃப் பண்ணி வைக்க வேண்டியதில்ல.
இப்ப விளையாட போறீங்களா இல்லையா?
லைவ் ஆஃப் பண்ணி வைக்க ஆஃப் பண்ண முடியும். சண்டை நடந்துட்டு இருக்காங்க. ஆஃப் பண்ண முடியாது இப்போ. ஆஃப் பண்ணா முடியாது.
இப்ப நடுவருக்கு தெரியும் பாயிண்ட் கொடுக்குறது சரிங்களா? நீங்க வெளியே நில்லுங்க
ஆறு பதினஞ்சு
சார், ஆரம்பிச்சிருங்க.
ம்.
பாய், டேய், தேவையில்லாம பிரச்சனை நீங்க நீங்க வந்து.
ரைட் ஹேண்ட்ல ஜூஸ் இல்ல ரைட் ஹேண்ட்ல. ஐயோ.
யாக்கவே யாக்கவே மண்டை தெரியும்.
இவரு செக்கு கூட எனக்கே தள்ளுதாரு. நானும் வந்து
அங்கே அங்கே ஐயோ.